அனைவருக்கும் வணக்கம். நாம் பழம் காலம் தொட்டு இன்று வரை காகத்திற்கு நமக்கும் பல தொடர்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கு. பறவைகளுக்கு உணவு வைப்பது என்பது இன்று நேற்று அல்ல, நம் பழம் காலம் தொட்டு வருவது. அப்படி வைக்கும் உணவில் நாம் சிலவற்றை வைக்கக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி எந்த மாதிரியான உணவுகளை நம்ம காகத்திற்கு வைக்கக்கூடாது, காகத்திற்கு உணவு வைக்கும்போது சில தவறுகளை செய்யக்கூடாது, அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் எத்தனையோ ஜீவராசிகள் இருந்தாலும் காகத்திற்கு மட்டும் நாம் இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறோம். முதலாவது, இந்த காகங்கள் இறந்த நம் முன்னோர்களாக நினைத்து வணங்கி வருகிறோம். இன்னொன்று, காகமானது சனீஸ்வர வாகனம். அவரை வணங்கும் விதமாக, அவரை திருப்திப்படுத்தும் விதமாக நாம் காகத்திற்கு சாதம் வைக்கும் முறையை தொடர்ந்து வருகின்றோம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் மற்ற ஜீவராசிகளை விட காகத்திற்கு நாம் அதிக முக்கியத்துவம் தருவதாக சொல்லப்படுது. இந்த காகத்தை வைத்து சாஸ்திரங்களை நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திற்கும் பல செய்திகள் உண்டு. நமக்கு வரும் நன்மை தீமைகளை முன்னிறுத்தும் அறிவிப்பது போல இன்னும் பல விஷயங்களை காகத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த காகத்திற்கு தினமும் நாம் உணவு வைப்பது என்பது நம்முடைய குடும்பத்திற்கு அத்தனை நலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த வீட்டில் தினமும் காகம் வந்து அமர்ந்து சாதம் உண்டு கொள்கிறதோ அந்த வீட்டில் எந்த தீங்கும் சீக்கிரத்தில் நடக்காது என்பது நம் முன்னோர்களின் வாக்கு. காகத்திற்கு உணவு வைக்கும் உணவில் மீத பழைய கெட்டுப்போன உணவுகளை கட்டாயம் வைக்கக்கூடாது. ஏனெனில் காகமானது தெய்வம். நம் முன்னோர் வீட்டிற்கு வரும் சமயத்தில் நாம் இது போல வைப்பது பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காகத்திற்கு நாம் வீட்டில் மீந்து போன பழைய சாதம், கெட்டு போனவைகள் போன்றவற்றை வைக்கும்போது நம் குடும்பத்திற்கு நல்லது கிடையாது. நம் முன்னேற்றத்திற்கு இது தடையாகும். பறவைகளுக்கு தானியங்களை உணவாக படைப்பது நமக்கு வீட்டில் நல்ல சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. நாம் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள், பணத்தடை நீங்க அதே நேரத்தில் சனியின் உக்கிர பார்வையில் இருந்து எள்ளு சாதம் வைப்பது பழக்கம் நமக்கு உண்டு. அதில் கொஞ்சம் மாற்றம் செய்து காகத்திற்கு நாம் வைக்கும் ஒரு சாதம் நாம் பல பிரச்சனைகளை தீர்த்துவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு நாம் வீட்டில் எப்பொழுதுமே தோசை மாவு இருக்க செய்கிறது. அதில் சின்ன தோசை ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை, எள்ளு இரண்டையும் கலந்து ஊற்றி காகத்திற்கு வைத்தால் நல்லது. இந்த மாவில் சேர்த்து உங்களுடைய ராசிக்கு உகந்த பொருட்களை நீங்கள் அதில் கலந்து வைப்பதும் மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மனிதன் வாழ்க்கையின் அதிக பிரச்சனைகளை சந்திப்பதே இந்த சனி திசையில்தான். இந்த பிரச்சனைகள் எளிதில் சரி செய்ய ஒரு சிறிய பரிகாரம் இப்படி செய்வதால் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
பொதுவாக நம் முன்னோர்கள் காலம் காலமாக கடைபிடித்து வரும் ஒரு செயல்தான் காகைக்கு சாதம் வைப்பது. காகைக்கு சாதம் வைப்பது என்பது மிகவும் சாதாரண விஷயம்தான். ஆனால் இந்த சிறிய செயலில் எவ்வளவு ரகசியங்கள் மறைஞ்சிருக்கு என்பதை நம் மனதில் தெரிந்து கொள்ள வேண்டும். காகைக்கு சாதம் வைத்தால் என்ன பலன்? ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் காகைக்கு எப்படி சாதத்தை வைத்தால் நமக்கு ஏற்படும் பாதிப்பானது குறையும் என்பதற்கான தீர்வினை நம்ம முழுமையாக தெரிஞ்சு கொண்டு காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். பொதுவாக காகம் என்பது சனி பகவானின் வாகனம். காகத்தை நம் முன்னோர்கள் என்று கூட சொல்லலாம். அதாவது நம் முன்னோர்கள் தான் காகத்தின் ரூபத்தில் வந்து நமக்கு வைக்கும் சாதத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். இது உண்மையான ஒன்று. பொதுவாக ஏழரை சனியால் ஏற்படும் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து நம்மால் முழுமையாக தப்பித்து விட முடியாது. ஆனால் அவரை மனதார நினைத்து வழிபடுவதன் மூலம் பாதிப்பை குறைத்து கொள்ள முடியும். இதற்கு முதலில் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் நவகிரக கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நவகிரகத்தை 9 முறை நாம் வழிபட வேண்டும். சனி பகவானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். நீங்கள் தரும் துன்பங்கள் அனைத்தும் என் வாழ்க்கையின் நலனுக்காக தான் என்று மனதார ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி வழிபடுவது நல்லது. ஏழரை சனியின் பாதிப்பில் உள்ளவர்கள் முதலில் சனி பகவானை திட்டுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். சனி பகவான் நமக்கு செய்யும் கெடுதல்கள் ஏதோ ஒரு வகை நன்மைக்காக தான் என்று முதலில் நாம் உணர வேண்டும். இதுவே முதல் பரிகாரமாக இருக்கு. அடுத்ததாக நம் வீட்டில் சனிக்கிழமை தோறும் வெள்ளை சாதத்துடன் எள் கலந்து காலை வேளையில காகத்திற்கு வைக்க வேண்டும். காகத்திற்காக வைக்கப்படும் சாதத்தை குளித்துவிட்டு தான் சமைக்க வேண்டும். பச்சரிசி சாதமாக இருந்தாலும் இன்னும் சிறப்பு. வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டிக் கொண்டு எள் சாதத்தை கொண்டு காகத்திற்கு வைப்பது மிகவும் நல்லது. இப்படி வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் தவறாமல் செய்து வர இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் குறைவதை உங்களால் உணர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சனியின் தாக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள மற்றொரு வழியும் இருக்கு. எவரொருவர் பொய் சொல்லாமல் நேர்மையாக வாழ்கிறாரோ அவர்கள் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது பிரச்சனைக்காக பயந்தவர்கள் பொய் கூறினால் அல்லது பிரச்சனையில் இருந்து தப்பிக்கொள்வது குறுக்கு வழியில் சென்றால் பாதிப்புகள் அதிகமாகும். நீங்கள் செய்த தவறை ஒத்துக்கொண்டு பிரச்சனை ஏற்பட்டால் நேர்வழியில் செல்வேன் என்று செயல்பட்டு பாருங்கள். உங்களின் பாதிப்பானது தானாகவே குறைந்துவிடும். சனிக்கிழமைகளில் எள் சாதம் வைப்பதோடு விட்டுவிடாமல் தினம்தோறும் நீங்கள் சமைக்கும் சாதத்தை சாப்பிடுவதற்கு முன்பு எச்சில் படாமல் காகத்திற்கு வைப்பது பொதுவாக அனைத்து விதமான தோஷத்திற்கும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது போல செய்து வர சனி பகவானின் பாதிப்பில் இருந்து நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் அவர்கள் குடும்பத்தை காண வசித்த இடத்தை தேடி வரும் நம்பிக்கை. அப்போது நேரடியாக வராமல் காகத்தின் ரூபத்தில் வருவதாக சொல்லப்படுது. நாம் முன்னோர்களை தினமும் ஒரு பிடி சாதம் வைத்து காகைக்கு வைக்க வேண்டும். அவ்வாறு செய்ய முடியாவிட்டாலும் அமாவாசை தினத்துல இது போல செய்து நம்முடைய முன்னேற்றத்திற்கு முன்னோர்களின் ஆசையால் தான் நம் வாழ்க்கை அமைதியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழ முடிகிறது.
வரலாம்.
எனவே அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு காகத்திற்கு தினசரி உணவிட வேண்டும் என்ற பழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. காகத்திற்கு உணவிடும் பழக்கத்தினால் கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்பொழுதும் அமைதி நிலைக்கும். காகம் சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பதால் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் சனி பகவான் தரும் கெடுபலன்களில் இருந்து விடுபடலாம். இறைவனின் பரிபூரண அருளும் அன்பையும் பெறலாம். ஏழரை சனியின் மூலம் நாம் பாதிப்பிலிருந்து விடுபட காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் சற்று குறையும். காகத்திற்கு நாம் உணவிடும்போது உணவையும் சாப்பிடுவதுடன் வீட்டு சுற்று வட்டாரத்தில் ஏதேனும் பூச்சிகள் இறந்து கிடந்தால் அவற்றை அப்புறப்படுத்தவும் செய்கிறது. இதனால நோய் கிருமிகள் நம்மை தாக்கத்தில் இருந்து உதவக்கூடியதாக இருக்கு. காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது காகமானது தன் கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து கொள்கிறது. இதை பார்க்கும்போது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு உணவு வைப்பதால் முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதோடு சுற்றுப்புறம் சுகாதாரமாக இருக்கும். சனி பகவானின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக காகத்திற்கு உன் காலத்தை தொட்டு அறியக்கூடிய சக்தி உண்டு. ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி காகத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட காகத்திற்கு எந்த உணவை படைத்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சு கொண்டு நாம் காகத்திற்கு உணவு வைப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. அமாவாசை தினத்தில் நாம் குளித்து முடித்து விட்டு அதிகாலை நேரத்தில் சமைத்து காகத்திற்கு நாம் எள் கலந்த சாதத்தை வைக்கும்போது முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முன்னோர்களின் அருள் பெற கட்டாயம் நமக்கு தர்ப்பணம் கொடுப்பது, காகைக்கு உணவு இடுவது இது போல செய்து வருவதால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, வறுமை போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
முன்னோர்களுக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.